வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து மெடிடேஷன் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து மேலோட்டமாக ஏதோ நான் படித்தது அந்த மாதிரி கிடையாது. இது வந்து என்னுடைய அனுபவம், நான் பார்த்த நுணுக்கமான சில விஷயங்கள் தியானத்தை பற்றி, இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். மேலோட்டமாக நம்ம வந்து இது வந்து ஒரு விஷய ஞானமாக அதை மாதிரிலாம் இருக்காது உங்களுக்கு. அதாவது உண்மையிலே தேடல் தியானத்தில் இருக்கிறவங்களுக்கு, ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு, நடுநிலையில் இருக்கிறவங்களுக்கு, கிளைமேக்ஸில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து அதை மாதிரி இருக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து என்னன்னாங்க, இன்னொன்று வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், மனித வாழ்க்கையின் நோக்கம் என்ன அப்படின்னு. இப்போ என்னென்னா, எல்லாருக்கும் வந்து தியானம்ங்கிறது நடைமுறை வாழ்க்கையில் தேவைப்படாது. தியானத்துக்கு வரணும்னாலே உங்களுக்கு சில குவாலிஃபிகேஷன் இருக்குது. அதனால தான் நான் இதுக்கு முன்னாடி மனசை பற்றி நிறைய வீடியோ போட்டிருந்தேன். மனித வாழ்க்கையோட நோக்கம் என்ன, ஆசையோட போக்கு என்ன, ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் ஃபஸ்ட்டு தியானங்கிற ஸ்டெப்புக்கே நம்ம வர முடியும். இப்போ வந்து நான் சில ஸ்டெப்ஸ் எழுதி வச்சுருக்கேன். சில ப்ரிலிமினரி ஸ்டெப்ஸ் என்னென்னா, முதல்ல வந்து மனித வாழ்க்கை, இந்த நீங்கள் இந்த தியானம், மெடிடேஷன், ஆன்மீகம் அப்படிங்கிறதுக்குள்ளே ஒரு தீவிரமாக உள்ளே வர ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு நல்லா புரிஞ்சுக்கோங்க, கொஞ்சமாவது இந்த வாழ்க்கையை வந்து வாழ்ந்திருக்கணும். ஒரு 40 வயசு, 45 வயசு, 50 வயசு அந்த ரேஞ்சில் இந்த வாழ்க்கையை பற்றிய ஒரு புரிதல் இருக்கணும். உங்களுக்கு என்ன இறைவன் கொடுத்தாரோ அதில் நிம்மதியாக நல்லா ரசித்து வாழ்க்கைனா என்ன அப்படின்னு ஓரளவுக்காவது வாழ்ந்து அது வந்து போர் அடிச்சிருக்கணும். சில பேருக்கு 20 வயசுலேயே சில ஆன்மீகம் வந்துடும், அவங்க என்லைட்மெண்ட் ஆகிடுவாங்க. அதெல்லாம் வந்து என்னென்னா அவங்களுக்கு அந்த முற்பிறவிலே இருந்திருக்கும். அதாவது தவம் அதிகாரத்தில் அதை வள்ளுவர் ஐயா சொல்லுவாங்க, தவம் செய்கிறவங்களுக்கு தான் தவம் வரும், ஏற்கனவே தவம் பண்ணியிருக்கவங்களுக்கு தான் தவம் வரும் அப்படின்னு. அதனால் ஆனால் பெரும்பான்மையான மக்கள் வந்து ஓரளவுக்கு அந்த 30 வயசு 40 வயசு மேலே ஆகணும். 40 வயசு அட்லீஸ்ட் 40லேருந்து 45 தான் கரெக்டான ஏஜ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். நான் சொல்கிறது எக்ஸ்ட்ரீம் கேசஸ் பற்றி இல்லை, பெரும்பான்மையான மக்களுக்கு அந்த 40 வயசு ஆகிறப்ப தான் உங்களுக்கு வந்து லைஃப்பில் வந்து கொஞ்சமாவது போர் அடிக்கணும். அது வந்து இதுக்கு மேலே என்ன இருக்குது உலகத்தில் வந்து நம்ம எல்லா இசையும் கேட்டாச்சு, எல்லாத்தையும் சாப்பிட்டாச்சு, ஏதாவது விதவிதமாக உணவுகள் சாப்பிட்டாச்சு, விதவிதமாக ஊர் சுற்றியாச்சு, லைஃப்பை நான் எல்லாம் என்ஜாய் பார்த்துட்டேன் அப்படிங்கிறப்ப இதுக்கு மேலே லைஃப்பில் என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு தேடல் வர்றப்ப தான் உங்களுக்கு தியானத்தை பற்றியான உண்மையான புரிதலே அதை நோக்கி நீங்கள் வர ஆரம்பிப்பீங்க. அது வரைக்கும் உங்களுக்கு வர்றதெல்லாம் அதெல்லாம் ஒரு பேசிக்கான ஒரு பயம், இந்த மாதிரி ஆசை, இதனால் வரக்கூடிய ஆன்மீக தேடல் அது வேறு. நான் சொல்கிற ஆன்மீகம் வந்து நிஜமான ஒரு அந்த செல்ஃப் ரியலைசேஷன், தியான அனுபவங்கள், இதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் போர் அடிக்கணும். வாழ்க்கை வந்து உங்கள் மெட்டீரியலிஸ்டிக் லைஃப் உங்களுக்கு திகட்டணும், வெறுத்து போகணும், விரக்தி ஆகணும், இதை மாதிரிலாம் ஏதாவது நடக்கும். இல்லை உங்களுக்கு தீவிரமான இதுக்கு மேலே லைஃப்பில் என்ன இருக்குன்னு வரணும். அதாவதுங்க நல்லா புரிஞ்சுக்கோங்களேன், உலகத்திலேயே ஆன்மீகம் அதிகமாக இருக்கிறது உலக நாடுகள்லேயே இந்தியா தான். இது ஏதோ நான் இங்கே பிறந்துட்டோங்கிறதுக்காக சொல்ல, எஸ்பெஷலி தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் இன்னும் டெப்த்தாக அந்த உள்நிலையில் போனவங்க ஆக்சுவலி உலகத்தையே வழிகாட்டுறது யாருன்னா தமிழ் தான். அது வந்து எதனால் அப்படின்னா, நம்ம தமிழ்நாடு வந்து இந்த தட்பவெட்ப நிலை அது ஒரு காரணம். இன்னொன்று வந்து இது வந்து அந்த காலத்திலேயே வந்து என்ன சொல்கிறது, ஒரு 400-500 வருடங்களுக்கு முன்னாடி நல்லா ரிச்சாக வாழ்ந்திருக்காங்க. இங்கே வளமான ஒரு பூமியாக இருந்திருக்கு. நல்ல நல்ல ஹாப்பியாக வாழ்ந்திருக்காங்க. ஸோ எவ்வளோக்கு அளவு ரிச்னஸோடு நீங்கள் வந்து இந்த பூமியில் வாழ்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த லைஃப் திகட்ட ஆரம்பிக்கும். அப்போது வந்து உங்களுக்கு கவிதை எழுதணும், ஆன்மீக தேடல், அந்த மாதிரி அடுத்தடுத்த நிலையை நோக்கி உங்கள் மனம் வந்து மூவ் ஆக ஆரம்பிக்கும். அதில் வந்து ரொம்ப டெப்த்தாக போனவங்க தான் இந்த சித்தர்கள், மகான்கள், ஞானிகள், யோகிகள். இங்கே இத்தனை ஜீவசமாதி வந்து சென்னை, தமிழ்நாடு ஃபுல்லாக இவ்வளோ பார்க்குறோமே, அதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அவங்களாம் வாழ்க்கையில் அடுத்த நிலையில் இன்னும் டெப்த்தாக போனவங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாம் லைஃப்பில் வந்து ரொம்ப எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த பாயிண்ட் என்னென்னா, எவ்வளோக்கு அளவு ரிச்னஸ் அதிகமாக இருக்கோ அவ்வளோக்கு அளவு வந்து உங்களுக்கு வந்து ஆன்மீக தேடல் அதிகமாக இருக்கும். இப்போ ஃபாரினர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை அங்கங்கே ஏன் வராங்க அப்படின்னா, அவங்க வந்து இப்போ அவங்க ரிச்னஸ் வந்து அதிகமாகிடுச்சு. ஸோ அவங்க வந்து 20 வயசு 25 வயசுல எல்லாம் இங்கே இந்த யோகா அந்த யோகான்னு இங்கே சில ஆசிரமங்களுக்கெல்லாம் வராங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே என்ன இருக்குது அப்படின்னா அவங்க பீஸ் ஆஃப் மைண்டை தேடுறாங்க. அப்போ அவங்க அவங்க ஊரில் அந்த சப்ஜெக்ட் டெப்த்தாக கிடையாது. மேம்போக்காக சில விஷயங்கள் இருக்கே தவிர டெப்த்தாக உள்நோக்கி பயணிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் அங்கே கிடையாது. அதனால அவங்க திருவண்ணாமலை இங்கே ஆன்மீகம் அது இது கோயில் இந்த இது தியானம் இந்த மாதிரி தேடல்களில் இப்போ வராங்க. ஸோ அதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது வந்து உங்கள் வாழ்க்கை வந்து முன்னிலை வாழ்க்கை, தன்னிலை வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் வந்து பயங்கரமாக ஒரு சீரியஸான ஃபீல்டில் இருக்கிறீங்க, IT field, ஒரு கோர் பிஸ்னஸ் பர்சனாக இருக்கிறீங்க. அப்படிலாம் இருந்துட்டு நீங்கள் மெடிடேஷன்லாம் கற்றுக்க முடியாது. அது கற்றுக்கிட்டாலும் பெருசாக உங்களுக்கு எந்த ஒரு எஃபெக்ட்டும் இருக்காது. எஃபெக்ட் இருந்தாலும் அது கண்டினியூ ஆகாது. உங்களால் அந்த பாதையில் பயணிக்க முடியாது. நீங்கள் ஒரு 10 நாள் காலையில் சும்மா அரை மணி நேரம் போய் தியானம் கற்றுக்கிட்டு நீங்கள் வந்து அந்த அனுபவம் பெற முடியும்னா பெற முடியாது. அது சும்மா சொல்லிக்கலாம். பட் என் அனுபவத்தில் நான் பார்த்த வரைக்கும் அப்படிலாம் பண்ண முடியாது. நீங்கள் அப்படி பண்ணணுன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு 10 நாள் 15 நாள் உங்களுடைய ஒர்க்லேருந்து டிட்டாச் ஆகி நீங்கள் வந்து அதுக்காக ப்ரிலிமினரி இது பண்ணி அப்புறமா நீங்கள் இந்த இதுக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களால் பண்ண முடியும். அது வந்து ஃபஸ்ட்டு என்னென்னா முன்னிலை வாழ்க்கை. நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி பெரும் பதவியில் இருக்கிறது, அதிகாரத்தில் இருக்கிறது, அது மாதிரிலாம் இருந்துட்டு உங்களுக்கு அந்த இதெல்லாம் வராது. ஃபஸ்ட்டு நீங்கள் தன்னிலை வாழ்க்கைக்கு வரணும். தன்னிலை வாழ்க்கைன்னா என்னென்னா, இசையை கேட்குறது, மொட்டை மாடியில் உட்காந்துட்டு நிலாவை ரசிக்கிறது, கவிதை எழுதுறது, கவிதையை படிக்கிறது. ஸோ இந்த மாதிரி தன்னிலை வாழ்க்கைக்கு நீங்கள் வரணும். ஒரு ஆறு போயிட்டே இருக்குது, ஒரு குளம் போயிட்டே இருக்குது, அமைதியாக உட்காந்து ரசிக்கிறது. அதாவது உங்கள் மனசோடைய ஃப்ரீக்குவென்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த என்ன சொல்கிறது, இயற்கையோடு ஒன்ற மாதிரி அந்த முன்னிலையிலேருந்து தன்னிலை நோக்கி வரணும். இதெல்லாம் ப்ரிலிமினரி ஸ்டெப்ஸு. இதெல்லாம் பண்ணாதான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் மனசு ஒரு நிலைக்கே வரும். அப்புறமா தான் உங்களுக்கு இந்த தியானம், ஆன்மீகம் இதெல்லாம் நம்ம சொல்லித்தர முடியும். அதெல்லாம் பண்ணாமல் சொல்லித்தந்தால் பெருசாக எந்த ஒரு பலனும் அது உங்களுக்கு கொடுக்காது, உங்களால் அதை உணர முடியாது. இது வந்து போகிற போக்கில் போய் நீங்கள் வந்து ஒரு பேட்மிண்டன் கற்றுக்கணும், கராத்தே கற்றுக்கணும், சிலம்பம் கற்றுக்கணும் அப்படின்னா அதெல்லாம் ஒரு ஹை ஃப்ரீக்குவென்சியில் இருக்கிறது. ஹை ஃப்ரீக்குவென்சியில் இருக்கிறது வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருந்தால் போய் கற்றுக்கலாம். ஆனால் மெடிடேஷனுங்கிறதுலாம் லோ ஃப்ரீக்குவென்சி. அந்த ஜீரோ ஃப்ரீக்குவென்சினா என்ன, அது ஒரு எந்த ஒரு மூமெண்ட்டுமே இல்லாத ஒரு நிலைக்கு நம்ம போக போகிறோம். Are going to switch off the mind அப்படின்னு அர்த்தம் மெடிடேஷன்னா. மெடிடேஷன்னா simply switch off the mind அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி இதுதான் ரெண்டாவது ஸ்டெப். உங்கள் முன்னிலை வாழ்க்கையிலேருந்து தன்னிலை வாழ்க்கைக்கு நீங்கள் வரணும். அப்புறம் வந்து அதுக்கப்புறமா தான் நீங்கள் தியானம்லாம் பண்ண ஆரம்பிக்கணும். இது வந்து அப்புறம் கடைசியாக ஒரு ஸ்டெப் இருக்குது. என்னென்னா, தியானம்ங்கிறது ஓஷோ தான் சொல்லுவார், ஒரு முயற்சியற்ற முயற்சி. இப்போ நீங்கள் ஒரு வீடு கட்டணும்னா நீங்கள் வந்து இறங்கணும், நல்ல பில்டரை பார்க்கணும், கல் மண்ணெல்லாம் இறக்கணும், முயற்சி எடுக்கணும், அப்போ தான் நடக்கும். ஆனால் மெடிடேஷன் அப்படி கிடையாது. தியானம்ங்கிறது it's effortless effort. Effort எடுக்கணும், ஆனால் அந்த எஃபர்ட்னால உங்களுக்கு அது நடக்காது. அது வந்து ரொம்ப சிக்கலான நுணுக்கமான பகுதி ஆக்சுவலி. இப்போ எப்படி சொல்கிறது, புத்தர் வந்து வெளியில் வந்து 28 வயசில் வீட்டை விட்டு வெளியில் வந்துடுறாரு. 12 வருஷம் படாத பாடுபடுறாரு. அவர் போகாத தியான மடம் கிடையாது, பார்க்காத குருமார்கள் கிடையாது, மெடிடேஷனே அவருக்கு வரல, ரொம்ப சிரமப்படுறாரு. அப்போ வந்து ஒரு குளத்துலையோ ஆற்றுலையோ இறங்குறாரு. இப்போ ரொம்ப விரதம் அது இதுன்னு இருந்து உடம்பு ரொம்ப வீணாக போயிட்டா இருக்குது. அவரால் மேலே கூட ஏஞ்சி வர முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப இதாகிடுச்சு. அப்போ என்ன அது அவர் தாட்ஸ் எல்லாம் அப்படியே ஆஃப் ஆகிடுச்சு. அங்கே ஒரு அரச மரம் இருக்குது, அங்கே வந்து உட்கார்றாரு. உட்காந்துட்டு அந்த மெடிடேஷன் பண்ணணும் அப்படிங்கிற தாட்டையும் அவர் விட்டுறாரு. அந்த தாட்டையும் விட்டோன்னே அப்படியே மெடிடேஷனுக்குள்ளே போயிடுறாரு. 2-3 நாள் அந்த தியான நிலையில். இப்போ இது என்ன கான்செப்ட்னா, இப்போ முதல்ல வந்து நமக்கு வந்து ஒரு பதவி, பணம் வேணும் அப்படிங்கிற அந்த ஆசை, இதெல்லாம் வந்து வெளியில் தெரியக்கூடிய நேரடியான ஆசைகள், ஆன்மீகத்துக்கு தடையான விஷயங்கள். அப்புறம் நீங்கள் இந்த ஸ்பிரிச்சுவலுக்கு வந்தோடனே மெடிடேஷன் பண்ணணும், சமாதி அடையணும், எனக்கு சத்தோரி இந்த மாதிரி அனுபவங்கள் கிடைக்கணும், அந்த மாதிரி அனுபவங்கள் வரணும், அப்படி இப்படின்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த ஆசை வந்து இதுக்கு ஷிஃப்ட் ஆகிடுது அப்படிங்கிறார் ஓஷோ. அப்போ இது வந்து உங்களுக்கு, இதுவும் உங்களுக்கு ஒரு தடையாக போயிடும். பேசிக்கலாக அது ஒரு இயற்கையான ஒரு விஷயம். அதாவது வாழ்க்கையை நம்ம அனுபவிக்கிறோம் உடல் ரீதியாக, மன ரீதியாக. அப்புறம் அது அப்படியே ஷிஃப்ட் ஆகி தன்னாலே அது ஆன்ம அனுபவங்களை நோக்கி மனித வாழ்க்கை போகணும். அந்த மெடிடேஷனுங்கிறது இயல்பாக வளர்ச்சி அடையணும், அது இயல்பாக தன்னால் வரணும். இதெல்லாம் ஒரு வேறுபட்ட ஒரு இது கிடையாது, இதெல்லாம் ஒரு ஸ்கில் கிடையாது, தன்னாலே இது மூவ் ஆகணும். அது வந்து முயற்சியற்ற முயற்சி, தன்னாலேயே அந்த அனுபவம் வந்து வரணும். நம்ம வந்து அது வரணும்னு நினைக்கணும். ஆனால் அது வரணும்னு நினைக்கிறனாலே அது வராது. நீங்கள் எதுவும் அதுக்கு செய்ய முடியாது. கரெக்டாக சொல்லணுன்னா அதுதான், you cannot do anything. இப்போ நம்ம தூங்க போகிறோம் இல்லையா, ஏசியை போட்டுக்கலாம், கதவெல்லாம் சாத்தலாம், நல்ல காஸ்ட்லி பெட்டு போட்டுக்கலாம், படுத்துக்கலாம். ஆனால் தூக்கம் வர்றப்ப தான் வரும். அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம உருவாக்க முடியாது. ஒன்றும் இல்லை, மகிழ்ச்சியை உங்கள் மனசில் உருவாக்க முடியுமா? இன்பம் உருவாக்கலாம், ப்ளஷரை உருவாக்கலாம். அப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு இது பொருள் பிடிக்கிறது சாப்பிட்றீங்க, அது ஒரு இன்பம். ஆனால் மகிழ்ச்சி, அந்த சந்தோஷம், ஒரு சிரிப்பு, ஆழமான சிரிப்பை உருவாக்க முடியுமா? ஹேன்னு சிரிக்கலாம். நான் சொல்றது நேச்சுரலான சிரிப்பு. ஸோ இயல்பாக வரக்கூடிய விஷயங்கள் அதையே நம்ம வர வைக்க முடியாதுங்கிறப்ப தியானம், ஆன்மீகம்லாம் நம்மளுடைய சக்திக்கு அப்பாற்பட்டது. அது தன்னால் தான் நிகழும். சொல்லப்போனால் அது நிகழும், நம்ம அதை பார்க்க தான் முடியும். நம்ம வந்து அதை நிகழ வைக்க முடியாது. நிகழ வைக்கக்கூடியது எதுவுமே தியான அனுபவம் கிடையாது. கரெக்டாக புரிஞ்சுக்கணுன்னா அது இயல்பாக நிகழக்கூடிய ஒரு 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 விஷயம். அது நம்ம ஈகோ வந்து சரண்டர் ஆகிறப்ப தன்னால் அந்த பிரபஞ்சத்தோடு நம்ம ஒன்றா கரையிற அந்த ஒரு ப்ராசஸ் பேர் தான் மெடிடேஷன். ஸோ அது எல்லாருக்கும் நிகழும். இது ஒன்றும் ஒரு பெரிய இது கிடையாது, எல்லாருக்கும் இது நடக்கும். இயல்பான ஒரு விஷயந்தான், நம்ம ஒரு வேறுபட்ட விஷயம் கிடையாது. ஸோ அதுதாங்க தியானத்தோடைய ஒரு பேசிக் இதை நான் டச் பண்ணியிருக்கேன். இன்னும் ஃபர்தராக நுணுக்கமான விஷயங்கள் எல்லாம் பேசுவோம். இந்த வீடியோ இப்போதைக்கு இது போதும். நன்றி, வணக்கம்.